அடுத்ததாக அன்வா உல் முசன்னஃபாத், முசன்னஃபாத்துகளுடைய வகைகள். இது சம்பந்தமாக நாங்க பார்ப்போமாக இருந்தால் ஏராளமான வகைகளை நாங்க ஹதீஸுடைய கிதாபுகள் எந்தெந்த விதத்துல அமைய பெற்றிருக்கிறது என்பதை பார்த்தா ஒவ்வொரு கிதாபும் ஒவ்வொரு விதமான விதத்தில் அது அமைய பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில பல பங்குகளை நாங்க பார்க்கிறோம். இது அல்லாத இன்னும் பல விதத்திலும் இந்த ஹதீஸுடைய கிதாபுகள் அது கோர்வை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாங்க சுருக்கமாக ஒரு சில வகைகளை பார்ப்போம். ஒன்று அல் ஜாமியா, அதே போன்று சுனன், அல் முஸ்னத், அல் முஅஜம், அல் முஸ்ததரக், அல் முஸ்தஹ்ரஜ், அல் ஜுஸ்உ, அல் மஷீஹா, அல் அஃப்ராத், அல் கராயிப், التجريد، التخريج، كتب الجمع، الفهارس، الأطراف، الأربعينات، الموضوعات، الأحاديث المشهورة، غريب الحديث، مشكل الحديث، أسباب الحديث، الترتيب، الزوائد، العلل، الأمالي، التراجم، الثلاثيات، الوحدان، شروح الحديث، الأذكار، الترغيب والترهيب، المصاحف، المسلسلات. இப்படி ஏராளமான வகைகள்ல ஹதீஸுடைய கிதாபுகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் ஒவ்வொன்றையும் தனித்தனியே பார்ப்போமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நான் அது சம்பந்தமான ஒரு தனி ஒரு நோட்ஸை நான் அனுப்புறேன். இங்க நாங்க பார்ப்போம், பார்த்தா எங்களோட டைம் காணாத ஒரு நிலைமை வரும். அடுத்தது நாங்க இந்த மிஷ்காத்துடைய கிதாபுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய காலமும் சுருக்கமாக இருக்கிறதால இது இல்முல் ஹதீஸ் சம்பந்தமான முன் விடயங்களை கொஞ்சம் சுருக்கமாக நான் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல அடுத்ததாக நாங்க பார்ப்போமாக இருந்தால் அன்வா உல் முசன்னஃபாத், அதற்கு அடுத்த கட்டமாக ஹுஜ்ஜியத்துல் அஹாதீஸ், இந்த ஹதீஸுகளை ஆதாரமாக எடுக்கக்கூடிய விடயம், இதுல யாரெல்லாம் ஆதாரமாக எடுக்கிறார்கள், அதே போன்ற ஹதீதுகளை ஆதாரமாக எடுக்க முடியாது என்று சொல்லி மறுக்கக்கூடிய வழிகட்ட பிரிவினர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் யாரு, அவர்கள் எந்த கொள்கையை சேர்ந்தவர்கள், அவர்கள் இருக்கக்கூடியவர்கள் யார் என்ற சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நாங்க பார்ப்போம். அடுத்தது ஹுஜ்ஜியத்துல் அஹாதீஸ். லஹரத் ஃபில் கர்னில் அஹீரி ஃபிர்கத்துன் துன்கிரு ஹுஜ்ஜியத்துல் அஹாதீஸ் وتدعي العمل بالقرآن فقط.
ظஹரத் ஃபில் கர்னில் அஹீர், கடைசி இந்த நூற்றாண்டுல ஃபிர்கத்துன் துன்கிரு ஹுஜ்ஜியத்துல் அஹாதீஸ், ஹதீஸை ஆதாரமாக எடுக்க முடியாது, ஹதீஸை ஆதாரமாக எடுப்பதென்பது அது கூடாது என்று வாதிடக்கூடிய ஒரு கூட்டத்தினர் உருவாகுவார்கள். அவர்களுடைய வாதாட்டத்துடைய சுருக்கத்தை நாங்க பார்ப்போமாக இருந்தால் வத்தத்தஇ அல் அமல பில் குர்ஆனி ஃபகத், அவர்களுடைய வாதாட்டம் என்பது குர்ஆன் மாத்திரம்தான். எங்களுக்கு தெரியும் அல் குர்ஆன் வஹ்யும் மின் அல்லாஹ். அதே போன்றுதான் நாங்கள் சொல்லுவோம் அல் ஹதீசு வஹ்யும் மின் அல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹி. இரண்டுக்கும் மத்தியில வித்தியாசம், வஹி என்பது இரண்டு வகையாக பங்கு பிரியும். ஒன்று அல் வஹியுல் மத்லூ, அடுத்தது கைருல் மத்லூ. எனவே குர்ஆன் என்பது ஓதப்படக்கூடிய வஹி, ஆனா ஹதீஸ் என்பது அது ஓதப்படாத வஹி. இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அந்த அடிப்படையிலே ஹதீஸ் என்பதும் நபி அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு வஹியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தினர் இவங்க குர்ஆனை மாத்திரம்தான் அமல் செய்ய முடியும் என்பதாக வாதாடுவார்கள். இவர்களுடைய வாதாட்டத்தின் சுருக்கம் ஹதீஸை ஆதாரமாக எடுக்க முடியாது. இவர்களுக்கு ஒத்துசம்மா ஹாதிஹில் ஃபிர்கா ஃபிர்கத் அஹ்லி தஜத்துத், இவர்களுக்கு அஹ்லு தஜத்துத் என்று சொல்லப்படும். அதே போன்று அஹ்லுல் குர்ஆன், இந்த பிரிவினருடைய பெயர்கள் அஹ்லு தஜத்துத் என்று சொல்லப்படும். அதே போன்று அஹ்லுல் குர்ஆன் என்று சொல்லப்படும். அதே போன்று தாயிஃபா குர்ஆனியா என்ற பெயர் இவர்களுக்கு இருக்கிறது. இந்த ஃபிர்கா, இந்த பிரிவினரை சேர்ந்தவர்கள் யார் என்பதை நாங்க பார்த்தா சையீத் அஹ்மது கான் ஃபில் ஹிந்த், இந்தியாவிலே சையீத் அஹ்மது கான் என்பவர். அதே போன்று தாஹா ஹுசைன் ஃபி மிஸ்ர், மிஸ்ர்ல தாஹா ஹுசைன் என்பவர். அதே போன்று வதியா கோக், தியா கோக் என்று சொல்லக்கூடியவர். இவர்களெல்லாம் முன் சென்றவர்கள். அதே போன்று இவர்களை பின்துயர்ந்து வரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இவர்களுடைய வாதாட்டங்களை உறுதி செய்யக்கூடியவர்களாக, அதே போன்ற மேற்கத்திய அந்த கண்ணோட்டத்தை அவர்கள் நிரூபிக்கக்கூடியவர்களாக, இவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக சாயக்கூடியவர்களாகத்தான் பின்வரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஆள் தான் அஸ்லம் ஜெயராஜ் பூரி, அதே போன்று அப்துல்லா செக்டால்வி, இவ்வாறானவர்கள் இவர்களுடைய வாதாட்டத்தை உறுதி செய்யக்கூடியவர்கள். அதே போன்று இவர்களுடைய வாதாட்டங்கள் என்ன? இவர்களுடைய வாதாட்டம் என்பது ஒரு விசித்திரமான வாதாட்டமாக இருக்கிறது. இவர்களுடைய வாதாட்டம் அல் ஹதீசு லா யஜிபுல் அமலு பிஹி, ஹதீஸ் என்பது அதை கொண்டு அமல் செய்வது வாஜிப் கிடையாது.
வலா யல்ஸமு அலைனா இத்திபாஉ நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களை இத்திபா செய்வதென்பதும் எங்களுக்கு அவசியம் இல்லை. வ இன்னமா கானல் இத்திபாஉ வாஜிபன், நபி அவர்களை இத்திபா செய்வது வாஜிபாக ஆனது யாருக்கு தெரியுமா? அல சஹாபத்தி ரதியல்லாஹு அன்ஹும் ஃபகத், சஹாபாக்களுக்கு மாத்திரம்தான் நபி அவர்களை இத்திபா செய்வது வாஜிப், எங்களுக்கு வாஜிப் இல்லை என்பது இவர்களுடைய வாதாட்டம். சஹாபாக்கள் நபி அவர்களை பார்த்தவர்கள், நபி அவர்களுடன் ஒன்றாக இருந்தவர்கள். எனவே நபி அவர்களை பின்பற்றுவது சஹாபாக்களுக்கு தான் வாஜிப், எம்மை போன்றவர்களுக்கு வாஜிப் இல்லை. அதே போன்று நபி அவர்களுடைய ஹதீஸை கொண்டு அமலும் செய்ய முடியாது என்பது இவர்களுடைய வாதாட்டம்.
يلا الحين.
லா யகூனுல் ஹதீஸ் ஹுஜ்ஜத்தன் லில் அமலி பிஹி, லா யகூனுல் ஹதீஸ் ஹுஜ்ஜத்தன் லில் அமலி பிஹி. இவர்களுடைய இரண்டாவது வாதாட்டம், ஹதீஸ் என்பது அதை கொண்டு அமல் செய்வதற்கு ஆதாரமாக எடுக்க முடியாது. சுருக்கமாக சொல்கிறார்கள், ஹதீஸை கொண்டு நாங்கள் அமலும் செய்ய முடியாது, அதை ஆதாரமாக காட்டவும் முடியாது. மூன்றாவது அவர்களுடைய வாதாட்டம் தான் லா யும்கினுல் அமலு பில் ஹதீஸ் லிஅன்னஹு லம் யஸில் இலைனா பிவசீலத்தின் வதரீஅத்தின் யுஅ்தமது அலைஹிமா. சொல்கிறார்கள், ஹதீஸை கொண்டு அமல் செய்வது என்பது முடியாது. ஏனென்றால் அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய வாதாட்டத்திற்கு அவர்கள் முன்வைக்கக்கூடிய காரணிதான் ஹதீஸ் என்பது லம் யஸில் இலைனா பிவசீலத்தின் வதரீஅத்தின் யுஅ்தமது அலைஹிமா, நாங்கள் இஅ்திமாத் செய்யக்கூடிய நம்பக்கூடிய எந்த ஒரு வழிமுறையிலும் இந்த ஹதீஸ் என்பது எம்மை வந்து சேரவில்லை. எனவே ஹதீஸ் என்பது அதற்குள் பலவிதமான ராவிமார்களுக்குள் பலவிதமான இடைச்சர்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஹதீஸ் என்பது அன்றைய காலந்தொட்டு இன்று வரை எங்களுக்கு சுத்தமான ஒரு தூய்மையான வழிமுறையிலே வரவில்லை என்பதாக இவர்கள் மறுக்கிறார்கள். எனவே சுருக்கமாக சொன்னால் இவர்களுடைய வாதாட்டம் என்பது இவர்கள் ஹதீஸை மறுக்கிறார்கள். ஹதீஸை இவர்களுடைய புத்திக்கு எந்தெந்த ஹதீதுகள் முரணாக இருக்கிறதோ, முகாலஃபாவாக இருக்கிறதோ அந்த ஹதீஸ்களை இவர்கள் மறுக்கிறார்கள். அதே போன்று குர்ஆன், ஹதீஸ் இதனுடைய நுசஹ், இதை நசஹ் செய்யக்கூடிய விடயத்தையும் அவர்கள் மறுக்கிறார்கள். அதே போன்று அடுத்ததாக தலாயிலு ஹுஜ்ஜத்தில் அஹாதீஸ், ஹதீஸ்களை ஆதாரமாக எங்களுக்கு காட்ட முடியுமா? இதற்குரிய ஆதாரம் என்ன? நாங்க ஹதீஸ ஆதாரமாக காட்டுவோம், இப்ப ஹதீஸையே ஆதாரமாக காட்ட முடியுமா? அதற்குரிய ஆதாரம் நாங்க சொல்லுவோம், அல் ஹதீசு ஹுஜ்ஜத்துல் லில் அமல், ஹதீஸ் என்பது அமலுக்குரிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது. கமா அன்னல் குர்ஆன ஹுஜ்ஜத்தன் லில் அமல் இஜ்மாஅன், எப்படி குர்ஆன் என்பது ஹுஜ்ஜியாவாக இருக்கிறதோ, ஹுஜ்ஜாவாக இருக்கிறதோ, அதே போன்றுதான் ஹதீஸும் என்பது ஹுஜ்ஜாவாக இருக்கிறது. அதையும் ஆதாரமாக எங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். அதற்குரிய ஆதாரங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனம் ஹுவல்லதி பஅஸ பில் உம்மியீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. இங்க வரக்கூடிய கிதாப் என்பதை கொண்டு முராத் குர்ஆன், அதே போன்று ஹிக்மா என்பதை கொண்டு முராத் அல் முராது பில் ஹிக்மா, இங்க வரக்கூடிய ஹிக்மா என்பதை கொண்டு முராத் அல் ஹதீஸ் அவு ஷரஹுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று இரண்டாவதாக நாங்க பார்ப்போம், ஃபலா வரப்பிக லா யுமினூன் ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். இங்க வரக்கூடிய தஹ்கீம் ஃபலா வரப்பிக லா யுமினூன், நபியே அவர்கள் ஈமான் கொள்ளவே மாட்டார்கள் எதுவரைக்கும் தெரியுமா? ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே நடைபெறக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்ப்பு கொடுத்து அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் மறுப்பார்களாக இருந்தால் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே இந்த இடத்திலே வரக்கூடிய தஹ்கீம் ஹத்தா யுஹக்கிமூக, தஹ்கீம் என்ற வார்த்தையை கொண்டு முராத் ஷரஹுர் ரசூல் ஹதீஸ் என்பதாக இங்கே விளக்கம் சொல்கிறார்கள். அதே போன்று மூன்றாவதாக குர்ஆனுடைய வசனம் وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ وَلَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ. இந்த ஆயத்திலே வரக்கூடிய லிதுபையின லின்னாஸ் வஅன்ஸல்னா இலைக்க திக்ர, நபியே நாங்க திக்ரை குர்ஆனை உங்களுக்கு இறக்கி இருக்கிறோம், ஏன் தெரியுமா? லிதுபையின லின்னாஸ், மக்களுக்கு நீங்கள் அதை தபிஈன் தெளிவுபடுத்த வேண்டும். எனவே தெளிவென்பது இதை கொண்டு முராத் நபி அவர்கள் ஷரஹ் செய்ய வேண்டும். அவர்களுடைய ஷரஹ், அவர்களுடைய ஹதீஸ், இதுதான் இந்த ஆயத்துடைய இதிலே வரக்கூடிய தபீன் என்ற வார்த்தையை கொண்டு முராதாக இருக்கிறது. அடுத்ததாக இறுதியாக நாங்க பார்க்கக்கூடிய விடயம் அல் முசன்னிஃபூன் அல்லதீன அக்ஸரு அத்தசானீஃப ஃபி இல்மில் ஹதீஸ். இல்முல் ஹதீஸுடைய விடயத்திலே அதிகமான கிதாபுகளை கோர்வை செய்த முசன்னிஃபுகள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கிறோம். இவர்கள் மாத்திரமல்ல, அல்ஹம்துலில்லாஹ் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் நாங்கள் எங்களுடைய காலத்தின் தேவை கருதி சுருக்கமாக ஒரு சில நபர்களை நாங்க இங்க கொண்டு வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஏராளமான இமாம்கள் இருக்கிறார்கள். அல் இமாம் அல் கசாலி ரஹிமஹுல்லா, அதே போன்று அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா, அல் ஹாஃபித் அல் முன்சிரி, அல் ஹாஃபித் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, அல் ஹாஃபித் அல் தஹபி, இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா, இப்னு தைமியா ரஹிமஹுல்லா, அல்லாமா இப்னுல் கய்யூம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லா, அல்லாமா குர்துபி ரஹிமஹுல்லா, அதே போன்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா, அல் ஹதீப் அல் பக்தாதி ரஹிமஹுல்லா, அல் அல்லாமா இப்னு அல் அசீர் அல் ஜஸரி ரஹிமஹுல்லா, இவ்வாறாக ஏனைய இமாம்களும் இருக்கிறார்கள். எங்களோட மிஷ்காத்துல் மசாபிஹ் என்ற கிதாபுடைய அசல் கிதாபாகிய மசாபிஹ் சுன்னா இமாம் பகவி ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த இடத்திலே சேர்க்கப்படக்கூடியவர்கள். உண்மையிலே இமாம் பகவி ரஹிமஹுல்லா அவர்கள் தஃசீருடைய துறையிலே முன்னேறி சென்றவர்கள். தஃசீருடைய துறையிலே அவர்கள் பிரபல்யமானவர்கள். ஆனால் தஃசீருடைய துறை மாத்திரமல்ல, அல்ஹம்துலில்லாஹ் ஹதீஸுடைய விடயத்திலும் அவர்கள் துறை சார்ந்தவர் ரஹிமஹுல்லா அவர்கள் இருக்கு. எனவே அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய எம்முடைய பாடத்தின் சுருக்கம், நாங்க முகத்திமாவை இரண்டாக பிரிச்சோம். இரண்டாக பிரிச்சு அதுல முகத்திமத்துல் இல்ம், முகத்திமத்துல் கிதாப் என்று இந்த இரண்டு பங்கெடுத்தோம். இந்த ரெண்டு பங்குல அல்ஹம்துலில்லாஹ் முகத்திமத்துல் இல்ம் என்ற இந்த பகுதியில வரக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாக பார்த்துவிட்டு இன்னும் மேலதிகமான ஒரு சில விஷயங்களை நாங்க இந்த தலைப்புக்குள்ள பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக நாங்க பார்க்க போறது முகத்திமத்துல் கிதாப். இந்த முகத்திமத்துல் கிதாபுல அல்ஹம்துலில்லாஹ் நாங்க முசன்னிஃப் சம்பந்தமான விடயங்கள் பார்ப்போம். அதே போன்று என்ன முசன்னஃப் நாங்க படிக்கின்றோமோ, என்ன கிதாப் மிஷ்காத்துல் மசாபிஹ் நாங்க படிக்க இருக்கிறோம். எனவே அது சம்பந்தமாக அதனுடைய இஸ்திலாஹாத்துகள், அதனுடைய அசல் கிதாபுகள், இப்படி மிஷ்காத்துடைய மிஷ்காத் என்ற இந்த கிதாபுடைய தரவுகள் சம்பந்தமாக நாங்க பார்க்க இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றை நாங்க முடிச்சிட்டோம். அடுத்தது முகத்திமத்துல் கிதாப். எங்களோட அடுத்த பாடத்துல இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக பார்ப்போம். ஏதாவது நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள் இருந்தா கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.
உஸ்தாத்,
ஓம் சொல்லுங்க.
உங்களை அறிமுகப்படுத்துங்களேன். சரியா அறிமுகப்படுத்தலையே.
என்ன சரியா அறிமுகப்படுத்தல.
சும்மா பேரை சொன்னீங்க, எங்க படிச்சீங்க, எங்க தஹ்ரீஜ் ஆயினீங்க,
நான் வந்து பொத்துவில்ல இருக்கக்கூடிய சபீரு ரஷாத் மதரசாவில தான் பாஸ் அவுட் ஆனேன். பாஸ் அவுட் ஆகி அல்ஹம்துலில்லாஹ் நிறைய
அப்புறம் எங்க?
இல்முகல்ல ஒரு கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக இல்மோட தொடர்புள்ளவனாகத்தான் இருந்து கொண்டிருக்கேன். இன்றைக்கும் கூட தாலிபுல் இல்மாகத்தான் இருக்கிறேன். அதுல சுருக்கமாக சொல்ல போனா ஜாமியத்துல் குர்ஆன் அல் ஆலமியா இதுல ஹதீஸுடைய துறையில நான் பிஏ செஞ்சு கொண்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அல் முஸ்தவா அஸ்ஸாதிஸ்ல இருக்கிறேன். இன்னும் 2 முஸ்தவாக்கள் தான் இருக்கிறது. அதே போல எங்களோட உலூமு ஷரஐயா இதுல அட்வான்ஸ் லெவல் டிப்ளோமா செஞ்சிருக்கிறேன். அதுல இல்முல் ஹதீஸில இல்மு தஃப்சீர், இல்முல் ஃபிக்ஹ், இல்முல் அகீதா, இப்படி கிட்டத்தட்ட 30 சொச்சம் டிப்ளோமாக்கள் எங்களோட ஷரியாவுடைய இதுல செஞ்சு முடிச்சிருக்கிறேன். அடுத்தது கிதாபுகள் சம்பந்தமாக பார்த்தா நாங்க எங்களோட மதரசாக்கள்ல ஓதி கொடுக்கக்கூடிய கிதாபுகள், அதே போன்று ஓதாத சில கிதாபுகள், சில மதரசாக்கள்ல அந்த கிதாபுகளை சிலபஸ்ல போட்டிருக்க மாட்டாங்க. அப்படி நிறைய கிதாபுகளுடைய சனதுகள் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட சொல்ல போனா 300 சொச்சம் கிதாபுடைய சனதுகள் எடுத்திருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல கராஅத்துல எங்களுக்கு தெரியும் 10 கராஅத்துகள் இருக்கிறது, 10லயும் 20 ரிவாயத்துகள் இருக்கிறது. அதுல நாங்க ஓதக்கூடிய கராஅத்து ஆசிம், ரிவாயத்து ஹஃப்ஸ், அதே போல ரிவாயத்து ஷோபா. இதுல கராஅத்து ஆசிம்ல 2 ரிவாயத்தும் முடிச்சிருக்கிறேன். கராஅத்து ஆசிம், ரிவாயத்து ஹஃப்ஸும் முடிச்சிருக்கிறேன். அதே போல ரிவாயத்து ஷோபா இதுலயும் சனது எடுத்திருக்கிறேன். இப்படி அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் தாலிபுல் இல்மாக இருக்கணும், இன்னும் நிறைய விஷயங்களை அறியணும் என்ற நோக்கத்துலதான் இதுவும் நாங்க ஒரு முஅல்லிமாக இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்களை நாங்க கற்றுக்கொள்ளணும் என்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்துலதான் உருவாக்கி இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, அல்லாஹ் கடைசி வரைக்கும் நல்ல முறையில இந்த குழுமத்தை கொண்டு போகணும்னு சொல்லி.
ஆமீன் ஆமீன்.
ஆமீன் ஆமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு கைரன்.
ஹஸ்ரத் வயசு எத்தனை?
எந்த வயசு வந்து எனக்கு சின்ன வயசு தான். இந்த வயசு வந்து 30 வயசு.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஆனா இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உண்மையிலே அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செய்யணும். அவங்களோட தேடலுக்கு ஏற்ற ஆழமான அறிவு அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமீன்.
69 70 வயசு பெரும்பெரும் உஸ்தாத்மார்களும் சேர்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செய்யணும்.
ودو الله يا أستاذ الكريم.
ஹசரத்.
ஓம் சொல்லுங்க.
கிளாஸ் டைம் ஒன்று போடலண்ணா, எப்ப எப்ப கிளாஸ் என்று?
ஓ, எப்ப பண்ணு போடல. நான் பார்க்க இந்த ஒரு கிழமையில 2 கிளாஸ் எடுப்புமான்னு பாக்கேன் நான்.
ஆமா சார், நல்ல மாதிரி.
ஓ, என்ன நீங்களும் வேலைகள் அது இது சில யூனிவர்சிட்டியில இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப அவங்களையும் சிரமமாக ஆகுமே டைம் கிளாஸ் போட்டோன்னு.
ஓ ஓ ஓ.
டைம் எப்படி ஹஸ்ரத்?
டைம் இந்த டைம் பிரச்சனை இல்லை, 9ல இருந்து 10 மணி வரைக்கும்.
ஓ ஹசரத், நல்ல டைம் இது.
ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓ, இந்த டைம். அலைக்கும் சலாம் சொல்லுவோம்.
ஹசரத்,
ஹசரத்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
9 மணிக்கு ஹசரத் முத்தாலா ஒன்று இருக்கு ஹசரத்.
ஹஸ்ரத், இது ரெக்கார்டு குரூப்ல போடுவீங்களா?
ஓ, இன்ஷா அல்லாஹ் குரூப்ல போடுறோம். ஏண்டா இதுல 100 பேர் தான்
ஓ ஓ.
மேலும் இன்ஷா அல்லாஹ் ரெக்கார்டுகளை போடுறோம் கரெக்டா இன்ஷா அல்லாஹ்.
குரூப்ல.
ஹசரத், அப்ப நீங்க பொத்துவிலா?
ஓம் ஓம், பொத்துவில் தான்.
ஓதுன சபீலுர் ரஷாத் இல்லைண்ணே?
ஓம் ஓம் ஓம்.
ஹஜரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்ல ஹசரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜரத், இந்த ரெக்கார்டிங் போடுறதோட சேர்த்து இந்த பிடிஎஃப்
ரெக்கார்டிங் போட்டால் நல்லா ஹஸ்ரத்.
போட்டா கொஞ்சம் உதவியா இருக்கும்.
இதுக்கு
ஓகே ஓகே இன்ஷா அல்லாஹ். அதுதான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப்கள் இது உருவாக்கி எடுத்து இன்னைக்கு தான் டைம் ஒன்று எடுத்து இதை டைப் பண்ணினேன். கொஞ்சம் சிரமத்துக்கு மத்தியிலான் செஞ்சு எடுத்தேன் இன்ஷா அல்லாஹ். அது சம்பந்தமாக போடணும் என்றுதான் கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் போடப்படும். உங்களுக்கு பாடம் சம்பந்தமான நோட்ஸுகள் அதே போன்ற அதனுடைய ரெக்கார்டுகள் எல்லாம் வரும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸரத்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லாஹு கைர் ஹஸ்ரத்.
ஜஸாக்குமுல்லாஹ் கைர், பாரக்கல்லாஹு ஃபீக் ஹஸரத். உம்மத்துக்கு பிரயோஜனமான ஒரு
அல்லாஹும்ம ஆமீன் வ இய்யாக்கும்.
இதுதான் இது. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில மென்மேலும் பரக்கத் செய்யும் ஹஸரத்.
அல்லாஹும்ம ஆமீன் வ இய்யாக்கும்.
பாரக்கல்லாஹ்.
சரி, அப்ப நாங்க முடிச்சு கொள்வோம் இன்ஷா அல்லாஹ் கிளாஸ், இந்த கிளாஸ்.
أستاذ الكريم إن شاء
ஜஸாக்குமுல்லாஹ் கைர்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹஸனல் ஜஸா.
ஓ ஹஜரத்.
குரூப்ல ஹஸ்ரத் போடுங்க, எப்ப எப்ப நடக்குதுன்னு டைம் டேபிள கொஞ்சம் போட்டு டைமிங் சேர்த்து.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஓகே இன்ஷா அல்லாஹ், கட்டாயம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அஸ்மி மௌலவி அது சம்பந்தமாக குரூப்ல போட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
الله. உங்களோட நம்பர் இருந்தா போட்டு விடுங்கண்ணே.
இந்த நம்பர் குரூப்ல இருக்கு இன்ஷா அல்லாஹ், எடுத்துக்கணும்.
சரி அண்ணா, சரி.
ஓகே.